கமல் இருக்கிறதுனால என்னால் இந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு நடிகர் அமிதாப் பச்சன் சொன்ன படம் என்னன்னு தெரியுமா? அந்த படத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கமலஹாசனையும் அமிதாப் பச்சனையும் வச்சு பாலிவுட்டில் ஒரு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. படப்பிடிப்பு நடந்த நிலையில் பாதியிலே அந்த படம் நிறுத்தப்பட்டுருச்சு. பெரிய நடிகர்களாக இருக்கிறவங்க சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்கிறது இப்போ ட்ரெண்டாக இருக்குது. அந்த வகையில் கடந்த வருஷம் ரிலீஸ் ஆன கல்கி two eight nine T eight A D படத்தில் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் மூணு பேரும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் வெளியான பாலிவுட் படமான ஜிராஃப்டர் அப்படிங்கிற படத்தில் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் இந்த மூணு நடிகர்களுமே சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடியே அமிதாப் பச்சனும் கமல்ஹாசனும் ஒரு படத்துக்காக ஒப்பந்தமாயிருந்தாங்க. ஆனால் கமல் அந்த படத்தில் இருக்கிறதுனால என்னால் அந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமிதாப் பச்சன் படத்துலேருந்து பாதியிலேயே விலகிட்டார். படத்துலேருந்து ஏன் பாதியிலேயே விலகுறேன் அப்படிங்கிற காரணத்தையும் அமிதாப் பச்சன் சொன்னார். படத்தோட பேர் தான் கபாடர். எண்பது தொண்ணூறு காலகட்டங்களில் பாலிவுட்டில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்தவர் தான் நடிகர் அமிதாப் பச்சன். அந்த நேரத்தில் பூர்ணச்சந்திரா ராவ் தயாரிப்பில் ராமநாதன் இயக்கத்தில் கமல், ஸ்ரீதேவி, ஜெயபிரதா, அமிதாப் பச்சன் இவங்க நாலு பேரும் நடிக்கிற ஒரு படத்தோட அறிவிப்பு வெளியானுச்சு. அந்த படத்துக்கு கபாடர் அப்படிங்கிற ஒரு பேரும் வச்சாங்க. பாலிவுட்டில் உருவான இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட பத்தாயிரம் அடிக்கு ஃபிலிம் ரோலில் படப்பிடிப்பு காட்சிகள் பதிவு செய்யப்பட்டுச்சு. கருணை கொலையை மையமாக வச்சு உருவான இந்த படத்தோட கிளைமேக்ஸில் கமலஹாசன் இறந்து போகிற மாதிரியும் அமிதாப் பச்சன் டாக்டர் கேரக்டரில் வர்ற மாதிரியும் காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்துச்சு. ஆனால் படத்தோட பாதியிலேயே என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமிதாப் பச்சன் படத்துலேருந்து விலகிட்டார். ஏன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட இயக்குனர் அமிதாப் பச்சன்ட்ட காரணம் கேட்டப்ப, படம் வெளியானால் தன்னோட கதாபாத்திரம் பெருசாக பேசப்படாது அப்படிங்கிறதுக்காகவும், கமலஹாசன் கதாபாத்திரம் இறந்து போகிற மாதிரி இருந்தாலும் அவரோட நடிப்பு அவருக்கு பாராட்டை வாங்கி தர்ற அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதுக்காகவும் என்னால் இந்த படத்தில் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அமிதாப் பச்சன் சொன்னார். உங்களோட இந்த ஒரு படத்துக்காக என்னோட கரியரை இழக்க முடியாது அப்படின்னு சொன்ன அமிதாப் பச்சன், உங்களுக்கு வேறு படத்துக்கு வேணால் நான் கால் ஷீட் தந்து அந்த படத்தில் நடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்துலேருந்து விலகினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.